ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். May Matha Rasipalan 2025. மாதம் பிறப்பு என்பது பலருக்கும் உற்சாகமான நாள். குடும்பத்தில் குதூகலம் நிலவும் நாள். திட்டமிட்டு குடும்பத்தை நடத்த பட்ஜெட் போடுவதற்கு தேவைப்படும் நாள். உங்கள் நிதிநிலை எப்படி இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உங்கள் பயணங்கள் ஆதாயங்கள் பெற்று தருமா? உங்கள் அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்ற உங்களின் பல கேள்விகளுக்கான பொதுவான பதிலை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து உங்கள் இந்த மாத வாழ்க்கை பயணத்தை திட்டமிட இந்த மாத ராசி பலனை காணுங்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சராசரி முடிவுகளை தரலாம். சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் சராசரியை விட பலவீனமாக இருக்கலாம். உங்கள் லக்கணம் அல்லது ராசிக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் இருமுறை தன் நிலையை மாற்றப்போகிறார். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் சாதகமான சூழ்நிலையில் இருப்பீர்கள். எனவே நீங்கள் புதனின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக பல்வேறு துறைகளில் திருப்திகரமான முடிவுகளை பெறலாம். மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனின் பெயர்ச்சி சாதகமாகவும் இரண்டாம் பாதியில் பலவீனமாகவும் இருக்கலாம். செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் சாதகமாக இருக்காது. குருவின் பெயர்ச்சி குறிப்பாக சாதகமாக கருதப்படாது. சுக்கிரனின் பெயர்ச்சி கலவையான பலன்களை தரக்கூடும். அதே நேரத்தில் சனியின் பெயர்ச்சியிலிருந்து சராசரி முடிவுகளை எதிர்பார்க்கலாம். ராகு கேது பெயர்ச்சிகளும் குறிப்பாக சாதகமாக கருதப்படாது. இந்த எல்லா சூழ்நிலைகளாலும் இந்த மாதம் நீங்கள் கலவையான முடிவுகளை பெறலாம். வாழ்க்கையில் சில அம்சங்களில் முடிவுகள் சராசரியை விட பலவீனமாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த மாதம் சராசரி நிலை முடிவுகளை பெறலாம். மாதத்தின் முதல் பகுதி ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை தரும். வேலை தொடர்பான விஷயங்களில் கலவையான முடிவுகள் தருகிறது. இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் குரு சிறந்த நிலையில் இருப்பதால் சிறந்த பலன்களை தரலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதம் பொதுவாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களின் கல்விக்கு சராசரியை விட சிறந்த அல்லது சாதகமான பலன்களை அளிக்கும். குடும்பத்தில் சிலருக்கு மனக்கசப்பு ஏற்படலாம். ஆனால் குடும்ப சூழ்நிலை சற்று குழப்பமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு பொதுவாக இந்த மாதம் கலவையாக இருக்கலாம். குறிப்பாக அலுவலகத்தில் யாரிடமாவது காதல் வயப்படுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலனை தரும். உங்கள் இதயத்திலிருந்து பல விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் ஒன்றாக சந்திப்பதற்கும் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் பழைய பிரச்சனைகளை குறைக்க அல்லது நீக்க உதவும். சனி உங்கள் ஏழாவது வீட்டில் பார்வை கொண்டிருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் மாதத்தின் மறுபக்கம் இருந்து வரும் குருவின் சாதகமான செல்வாக்கு பிரச்சனைகளை குறைக்க அல்லது நீக்குவதற்கு உதவும். நிதி விஷயங்களில் இது சாதகமான சூழ்நிலை என்று கூறப்படுகிறது. ஆனால் செவ்வாய் பலவீனமாக இருப்பதால் பலவீனமான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் கிரகத்தில் இருந்து கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் மே மாதம் சராசரியாக அல்லது சற்று சிறந்த முடிவுகளை தரலாம். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தை உணர்ந்து சரியான உணவு கடைபிடிப்பதால் மட்டுமே அத்தகைய முடிவுகள் அடையக்கூடும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு குங்குமம் கலந்த நீரை வழங்குங்கள், நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.